உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய தலைப்பு எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கும்பராசி எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? இப்போ ஏழரை நாட்டு சனி ஜென்ம சனியாக போய் கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டங்களில் உறவினர்கள், நண்பர்கள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுதல், அதே மாதிரி சூரிட்டி கொடுக்கறது, அதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப ஜாக்கிரதையாக செயல்படுங்க. புரியுதுங்களா? நிகழ்ச்சியின் நோக்கம் ஒரு உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான். சிலரெல்லாம் அவங்களுடைய ஜீன்கள், மரபணுக்கள் எப்படி இருக்கும்? நாங்கள் எங்கள் குடும்பம் யாருக்குமே கெடுதல் செய்யறதில்லை, நாங்கள் எல்லாருக்கும் நல்லது தான் செய்வோம், எல்லாரையும் நம்புவோம், எல்லாருக்கும் வழிகாட்டுவோம். கரெக்டு தான். கும்ப ராசிக்காரருக்கு அவிட்டமாக இருந்தாலும் சதயமாக இருந்தாலும் பூரட்டியா பூரட்டாதியாக இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்னால் சட்டத்திற்கு புறம்பான, ஏன்னா சட்டம் திட்டங்களுக்கு உட்பட்டு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இதுல கோர்ட்டு வம்பு வழக்குகளில் சிக்கலாகி அதில் இருக்கக்கூடிய இடங்களை, ஏலத்தில் வரக்கூடிய நிலங்களை அதெல்லாம் நீங்கள் போய் எடுத்து பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. அதை நான் ஒத்துக்கிறேன். நிறைய பேர் நாட்டு வக்கீலாக இருக்கிறீங்க. அதிலெல்லாம் சிக்கலான விஷயங்கள் எடுத்து மாட்டிக்காதீங்க. அது போக எந்த ஒரு காரியங்களையும் நீங்கள் ஏற்கனவே நன்கு யூகித்து செயல்படக்கூடியவர்கள். அதனால இப்ப ஏழரை நாட்டு சனியில அந்த யூகத்தை அதிகப்படுத்துங்கள். நாம ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அலட்சியத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த அலட்சியமே உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயங்களையுமே நாளை என்று தள்ளி போடாமல் இன்றைக்கே முயற்சி செய்யறது நல்லது. அதே மாதிரி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு ப்ரிப்பேர் ப்ரிப்பேராக நீங்கள் வந்து தயாராக, ஏன்னா எல்லாத்துக்கும் தகுதி இருக்கு. நீங்கள் இது நாளை நாளை மறுநாள் என்று தள்ளி போடுவதில் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய சக்திக்கு மீறிய கடன்களை வாங்காதீங்க. ஏழரை சனிக்காக நான் சொல்லலை, பொதுவாகவே ஸ்திர ராசிகளில் ஒன்றான கும்ப ராசி எதையாவது ஒன்றை எதிர்பார்த்து அது நமக்கு நடக்கும் என்று எண்ணி அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது அப்படியே ஒரு இடத்துல லாக் ஆகி போய் நின்றுடும். அதுபோக குடத்துக்குள் தீபமாக இருக்கக்கூடிய நீங்கள், நிரம்ப நிறைய படித்த நீங்கள் உங்களுடைய திறமைகளையும் அப்பப்பொழுது அவ்வப்பொழுது யார் மூலமாவது வெளிப்பட செல் செய்யாமல் இருக்காதீங்க. தேவைன்னா வரட்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறீங்க. அதையெல்லாம் நன்கு வெளிப்படுத்துங்கள். மாணவ மணிகளே, பிளஸ் டூ எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிறது, பிளஸ் ஒன் எக்ஸாம் எல்லாம் இது எல்லாமே வந்து நீங்க விழிப்புணர்வோட எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி, அதே நேரத்தில் என்னுடைய நிகழ்ச்சியில போய் பார்த்து என்ன படிக்கலாம், ஏன்னா இன்னொரு ஐந்து ஆண்டுகள் ஏழரை சனின்னு வருதுன்னு வைங்களேன். இப்போ ஒரு படிப்பு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, ப்ளஸ் டூவில் பிஇ போனீங்கன்னா ஃபோர் இயர்ஸ், ஆர்ட்ஸ் போனீங்கன்னா த்ரீ இயர்ஸ், இன்ஜினியரிங் போனீங்கன்னா ஃபோர் இயர்ஸ். எதில் போகலாம்? எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம், அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒன்று நீங்கள் மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல்ஸ் அல்லது பார்த்தீங்கன்னாக்கா மெக்கட்ரானிக்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவில், இப்படிலாம் நிறைய உங்கள் கும்பராசிக்குனே நம்ம சொல்லலாம். படிப்பை கவனமாக தேர்ந்தெடுங்கள். படிப்பை தேர்ந்தெடுப்பதில் ஜாக்கிரதையாக இருங்கள். வேறு எதிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருப்பது? அறியாத, தெரியாத, பு புரியாத மனிதர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். படித்து முடித்தவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், இனம் தெரியாதவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்கன்னா சிக்கலாயிடும். தெரியாத தொழில்களில் ஈடுபடலாம் என்பவர்கள் தற்சமயம் உங்கள் ஜாதகத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் ஈடுபடுங்கள். உங்கள் ஜாதகப்படி என்ன தொழில் செய்யலாம், அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோ வந்து ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் இருக்கு. எல்லாம் பயனுள்ளதாக எல்லாருக்கும் பலனை தரக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. நான் அழகாக உங்களை வழி நடத்திட்டு போறேன், பாருங்க. இதை செய்யாதீங்க, அதாவது எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். நேற்று தான் பார்த்தோம்ல, இதை செய்யாதீங்க அப்படின்னு மீன கும்பத்துக்கு பார்த்தோம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து ரிவர்ஸில் போயிட்டு இருக்கோம். ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வ செல்வாக்குகள் எதையுமே வெளியில சொல்ல வேண்டாம். உங்களுக்குன்னு ரகசியமாக உங்க காரியங்களை முடிப்பதற்காக மட்டும் ஸ்பெஷல் அதை வந்து அக்கறை எடுத்து அமைதியாக சக்சஸ் பண்ணி முடிஞ்ச பிறகு எல்லாரும் சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஒரு ஓசை ராசி, காற்று ராசி. இந்த சீக்கிரட்டை முதல்ல வெளியில சொல்லக்கூடாது. துலாம் ராசி, மிதுன ராசி, கும்ப ராசி, இதெல்லாம் காற்று ராசிகள். இவர்களெல்லாம் தன்னை வந்து விளம்பரப்படுத்திக் கொள்ளணும்னு அதுக்கு தான் சொன்னது. தாழம்பூவுடைய வாசனையாக இருங்கள். தாழம்பூவாக இருந்தீங்கன்னா அந்த வாசனை தானாக வெளியில வரும். அப்போ உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். பாருங்க, மேலான கருத்துக்கள் எல்லாம் எழுதுங்க. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை நூத்தி எழுபத்தி நூத்தி அறுபத்தி எட்டாவது நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.